Hi guys, this is cool Suresh. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டீங்க, நீங்கள்.
இப்போ நடிகர் cool Suresh Bigg Boss வீட்டை விட்டு வெளியில வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த சீசனும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனுக்கு வந்துட்டு எதிர்பார்ப்பும் இருக்கு அண்ட் எதிர்ப்பும் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லணும். வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ள வந்ததுக்கப்புறம் செம்மையா போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க தான் ஒரிஜினல் கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. சில பேர் வந்துட்டு புள்ளி கேங் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ விறுவிறுப்பா போயிட்டு இருக்க இந்த ஒரு பிக் பாஸ் சீசன் செவன்ல மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்குன்னு சொல்லணும். cool suresh அவர்கள் வெளியே அனுப்பப்பட்டது மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. Because நீங்க ஓட்டிங் போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா நிக்சன் தான் கடைசியில் இருக்காரு. அனன்யா ராவ் போனதுக்கு அப்புறம் நிக்சன் தான் போகணும். பட் இருந்தாலும் ஏன் cool suresh அனுப்புனீங்க அப்படிங்கறதா மிகப்பெரிய கேள்வி. அதுக்கு பிக் பாஸ் தரப்புல இருந்து பதிலும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு செவரேறி குதிச்சு வெளியில போக ட்ரை பண்ணியிருக்காரு, பரணி மாதிரியே பண்ணியிருக்காரு, உள்ள இருக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்காருங்கிறதுனால தான் வெளியே அனுப்பணும்னு சொல்லி பிக் பாஸ் ரீசனும் சொல்லியிருக்காங்க. ஆனா மக்கள்னால ஏற்றுக்கொள்ள முடியல. எவ்வளவு தடவை அவர் அழுதிருப்பாரு, இந்த தடவை மட்டும் ஏன் அனுப்புறீங்க, நிக்சனை பாதுகாக்கிறீங்களா? போன தடவை கமல் சார் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பேசும்போதே தெரியும் இந்த மாதிரி தான் நடக்குன்னு சொல்லிட்டு அவன் போய் வின் பண்ணி டைட்டில் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க, மக்கள் என்ன முட்டாளா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னா cool suresh அவர்களும் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, பிக் பாஸ் அப்படிங்கிறது புது அனுபவங்க. நான் வெளியில் இருக்க cool suresh வந்துட்டு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பான், கூல் சுரேஷ்னாலதே இப்படித்தான் இருப்பான், ஸோ வந்துட்டு ஒரு முட்டாள் மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, ஒரிஜினல் முகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. உண்மையாலுமே குழந்தை மாதிரிங்க அவர். என்னதான் வந்துட்டு கத்தியெல்லாம் பேசினாலும் பார்த்தோம் அப்படின்னா சுத்தி யாரும் இல்லைனாலும் ஃபேமிலியோட ஞாபகம் வந்தாலும் பயங்கரமா வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதுதான் கூல் சுரேஷோட முகமா, இதை தான் நம்ம வந்துட்டு இவ்வளோ நாள் பார்க்காம இருந்தோமான்னு சொல்லிட்டு ரசிகர்களும் பார்த்தோம் அப்படின்னா, நீங்க இவ்வளோ நாள் இருந்ததே பெருசுன்னா சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணீங்க, உங்களால யாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படல, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நீங்க உள்ள வர இருக்கிற வரைக்கும்ங்கிற மாதிரி ரசிகர்களும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எனிவே இந்த சீசன் வந்துட்டு நல்லா போயிட்டு இருந்தாலும் ஃபைனல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. ட்ரிபிள் எவிக்ஷன் வச்சிருக்கணுமே, இன்னைக்கு cool suresh போனாலும் ஓட்டிங்ல நிக்சன் தானே கடைசியா இருக்காரு, அவர் அனுப்பி இருக்கணுமே, ஏன் அனுப்பலன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விவாதமே போயிட்டு இருக்கும். ஸோ எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. தொடர்ந்து அப்டேட்டுக்கு சேனலோட நினைச்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.